அன்பான உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த காணொலியை பார்க்கின்ற ஒவ்வொருவரும் தயவு செய்து உங்களால் இயன்றவரை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொண்டு இந்த உடலை அவருடைய உறவினர்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு வழங்குவீர்கள் என்று நான் நினைக்கின்றேன். கடந்த நாட்களில் எங்களுடைய இலங்கை தேசத்திலே ஏற்பட்ட அனர்த்தத்தின் காரணமாக அநேகர் இன்று காணாமல் போயிருக்கின்றார்கள். அந்த வகையில் இன்றும் மட்டக்களப்பு மாவட்டத்தின் வாகரை பிரதேசத்தில் இருக்கின்ற மாவடியோடை என்கின்ற கிராமத்தை அண்டிய கடல் பிரதேசத்தில் ஒரு மனிதனுடைய உடல் கரையொதுங்கி இருக்கின்றது. இந்த உடலானது மட்டக்களப்பு மாவட்டத்தை சேர்ந்தவர்களுடைய உடலா அல்லது வேறு மாவட்டங்களை சேர்ந்தவர்களுடைய உடலா என்பது யாருக்கும் தெரியாது. காவல்துறையினர் இந்த இடத்துக்கு வந்ததும் காவல்துறையினருக்கூடாக இந்த உடல் பெரும்பாலும் வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலைக்குத்தான் எடுத்து செல்லப்படும் என்று நான் கருதுகின்றேன். எனவே அன்பான உறவுகளே, இந்த காணொலியை பார்த்து கூடிய வரைக்கும் இந்த மனிதனுடைய உடலை அவருடைய உறவினர்களிடம் கொண்டு சேர்ப்பதற்கு நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு வழங்கும்படியாக உங்கள் அனைவரிடத்திலும் நான் அன்பாகவும் தயவாகவும் கேட்டுக்கொள்கின்றேன்.